நான் உண்மையிலே இப்ப எதை பத்தியுமே கவலைப்படுறது கிடையாது. ஏன்னா நான் ஏற்கனவே எல்லாவற்றையும் இழந்து விட்டேன். சொல்றதை நான் இப்போ ஒன்று சொல்லிக்கலாம். பருக்களாகி போன காயங்கள் திரும்பவும் வலிக்க ஆரம்பிக்கின்றன. உள்ளுக்குள்ள செத்து போயிட்டேன்னு நான் உணர்ந்தாலும் வெளியில ஒரு சொட்டு கண்ணீர் தெரியாது. கவலையை நான் புன்னகையால் மறைக்கிறேன். ஆனால் அது இன்னும் இன்னும் என்னை காயப்படுத்த அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கு. அமைதியா இருக்கிறதால இடம் ஒண்ணு நினைக்கிறாங்க, மௌனமா இருக்கிறதால ஊமையான்னு நினைக்கிறாங்க, பொறுமையா இருக்கிறதால முட்டாள்ன்னு நினைக்கிறாங்க. எல்லாவற்றுக்கும் ஒரு காரணங்கள் சொல்பவர்களிடம் ஒரு நியாயமான பதிலை ஒருபோதும் எதிர்பார்க்க முடியாது. எனக்கு மட்டும்தான் வலிக்கான நம்புறவங்கிட்ட நம்முடைய உணர்வுகளை எப்படியும் புரிய வைக்க முடியாது. மற்றவர்களின் மனநிலையை பற்றி யோசிக்காம தங்களுடைய சூழ்நிலையை மட்டும் சிந்திக்கிறவங்கிட்ட ஒரு பொதுவான மனநிலையை ஒரு நாளும் பார்க்க முடியாது. முழு வாழ்க்கையையும் செலவிட விரும்பிய ஒருத்தரை விட்டு விடைபெறுவது மனசால தாங்க முடியாத துயரம் தான். ஆனா நாம ஒருத்தருக்கு பணமா இருக்கிறோன்னு நாமளே வந்துட்டோம்னா அவங்க போயிருன்னு நம்ம துரத்துறதுக்கு முன்னாடி நாமளாவே அவங்கள விட்டு தூரமாய் போயிடணும்.